ஹீரோயின்ஸா இருந்தா மட்டும்தான் ஃபேமஸ் ஆக முடியுமா என்ன? ஹீரோயினையும் தாண்டி நம்ம மனசுல இடம் பிடிச்ச பெண்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தீபா வெங்கட். வானொலியில ஒரு ஹோஸ்டா இருந்த இவங்க சின்ன திரையில சித்தி, கோலங்கள் மாதிரியான சீரியல்களை நடிச்சதுக்கு அப்புறமா தில் படத்துல விக்ரமுக்கு தங்கச்சியா நடிச்சாங்க. அதே மாதிரி உள்ளம் கொள்ளை போகுதே படத்துல பிரபுக்கு தங்கச்சியாவும் நடிச்சாங்க. அதை தள்ளி சில படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ஸ் நடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்குன்னு தனியா ஒரு ஃபேன் பேஸ் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்ல, 2000 ஆண்டுல இருந்தே முன்னணி ஹீரோயின்ஸா இருக்கக்கூடிய தேவயானி, ஸ்னேகா, சிம்ரன், சங்கீதா, இப்ப இருக்கக்கூடிய நயன்தாரா, தன்சிகா இந்த மாதிரியான நடிகைகளுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுக்கக்கூடிய வேலையும் இவங்க பார்த்திருக்காங்க. நம்ம நிறைய படங்கள்ல நயன்தாராவோட வாய்ஸை கேட்கல, இவங்களோட வாய்ஸை தான் கேட்டிருக்கோம். இதன் மூலமா ஹீரோயின்ஸ்க்கு இருக்கிற அதே மார்க்கெட் இவங்களுக்கும் கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாளவிகா அவினாஷ். கே பாலச்சந்தர் இயக்கிய அன்னி அப்படின்ற சீரியல்ல நடிச்சதன் மூலமா சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பரிச்சயமா இவங்க ஆனாங்க. அதுக்கப்புறமா ஜே ஜே படத்துல ஹீரோயின் ஜமுனாவோட அக்காவா இவங்க அவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமாவே இவங்களுக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ். அதுக்கப்புறமா 6 படத்துல கலாபவன் மணியோட மனைவியா நடிச்சிருப்பாங்க. டிஷ்யூம் படத்துல சந்தியாவோட தாயா, ஆதி படத்துல ராமச்சந்திரனோட மனைவியா, இப்படி பல படங்கள்ல முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் அப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு KGF படத்துல ராக்கி பாயோட கதையை கேட்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டரா நடிச்சிருப்பாங்க. அதுல சும்மா மாஸ் பண்ணிருப்பாங்க. இவங்க நடிச்ச எல்லா கேரக்டர்லயும் அவ்வளவு ஆப்டா இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினோதினி வைத்தியநாதன். AR Murugadoss தயாரிப்புல வெளியான எங்கேயும் எப்போதும் படத்துல அந்த படத்தோட ஹீரோயினோட அக்காவை இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த டைம்ல முன்னணி நடிகைகளே பொறாமப்படுற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணுவாங்க. அது தள்ளி கடல் படத்துல ஒரு மீனவ பொண்ணா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்துல ஒரு போலீஸ் ஆபீசரா, பசங்க 2, அப்பா, அரண்மனை 2, ஆண்டவன் கட்டளை, சூரரை போற்று இந்த மாதிரி எக்கச்சக்க படங்கள்ல இவங்களோட தத்ரூபமான நடிப்பை வெளிக்காட்டி இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸை உருவாக்கிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவதர்ஷினி. நம்ம தமிழ்ல தவிர்க்க முடியாத ஒரு குணச்சித்திர நடிகை இவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்துல தொலைக்காட்சி தொடர்கள்ல தான் இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தமிழ், தெலுங்கு மொழிகள்ல ஏகப்பட்ட படங்கள்ல குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிச்சு பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுலயும் குறிப்பா 2010ஆம் ஆண்டு வெளியான காஞ்சனா படத்துல கோவை சரளாவோட மருமகளா நடிச்சிருப்பாங்க. கோவை சரளாவும் தேவதர்ஷினியும் இந்த படத்துல அடிக்கக்கூடிய லூட்டி நம்மள இன்னைக்குமே வயிறு குலுங்க சிரிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். இப்ப காஞ்சனா 4 வந்துச்சுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பெண் நகைச்சுவை நடிகைகளான மனோரமா அம்மா, கோவை சரளாவோட வரிசையில இவங்களோட பெயரும் கண்டிப்பா இருக்கும். மேக்சிமம் அண்ணி அக்கா கேரக்டர்னா சும்மா அடிச்சு நவுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். எக்கச்சக்க அவார்ட்ஸும் இவங்க வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷீலா ராஜ்குமார். சி தமிழ்ல ஒளிபரப்பான அழகிய தமிழ் மகள் அப்படின்ற சீரியல்ல ஹீரோயினா இவங்க நடிச்சாங்க. இவங்களோட கணீர் குரல், துடிப்பான நடிப்பு எல்லாமே பயங்கரமான ஃபேன் பேஸை இவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பிள்ளை படத்துல துளசியோட தாயாகவும், திரௌபதி படத்துல திரௌபதியாகவும், மண்டேலா படத்துல தேன்மொழி கேரக்டரும் நடிச்சு சினிமாவுல இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர் வட்டாரத்தை உருவாக்கிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சொர்ணமால்யா. சன் டிவில ஒளிபரப்பாகிய இளமை புதுமை அப்படின்ற நிகழ்ச்சியின் மூலமா இவங்க டெலிவிஷனுக்குள்ள வந்தாங்க. அதுக்கப்புறமா மணிரத்னம் இயக்கிய வெளிவந்த அலைப்பாயுதே அப்படின்ற படத்துல ஹீரோயின் ஷாலினியோட அக்காவா பொன்னி அப்படின்ற கேரக்டர்ல அவ்வளவு ஆப்டா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா 2004ஆம் ஆண்டு விஜயகாந்த் நமிதா நடிப்புல வெளியான எங்கள் அண்ணா படத்துல விஜயகாந்தோட தங்கச்சியா பார்வதி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அவ்வளோ சென்டிமெண்டா இருக்கும். அந்த டைம்லயே இவங்களுக்கு பயங்கர ஃபேன் பேஸ். 2007ஆம் ஆண்டு ராதாமோகன் இயக்கத்துல பிருத்திவிராஜ், பிரகாஷ்ராஜ், ஜோதிகா இவங்களோட நடிப்புல வெளிவந்த மொழி படத்துல ரெண்டாவது ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இப்படி இவங்க நடிச்ச எல்லா படத்துலயும் ஹீரோயினையே ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.